வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம வந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோவில் பொன்னேரியில் இருக்கும் சின்னக்காவனம் என்ற ஊரில் அமைந்திருக்கும் மிக பழமையான நூற்றெட்டீஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். மகா சிவராத்திரியை இங்க நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். அருமையான இந்த தலத்தினுடைய வரலாறை நாம பார்ப்போம்.
இந்த கோவிலுடைய ஆச்சரியத்தை முதல்ல நாம் பார்த்துருவோங்க. அதாவது சிவபெருமான் ஒருவராக காட்சி அளித்தாலும் அவர் அம்மையப்பராய் அர்த்தநாரீஸ்வராய் இருவராக காட்சியளிக்கிறார். அதுபோல இந்த ஒரு கோவிலுக்குள் எல்லாமே இரண்டு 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 என நம்மை அதிசயத்தில் ஆழ்த்துகிறது. வாருங்கள், அந்த இரண்டு இரண்டு என்ன என்று பார்ப்போம். சிவலிங்கங்கள் இரண்டு, அம்மையும் இரண்டு, நந்தி இரண்டு. இந்த கோவிலின் தல வரலாறும் இரண்டாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் ஒரு சிறப்பான ஒரு செய்தியும் இருக்கிறது, அதிசயமான செய்தியும் இருக்கிறது. அந்த செய்தியும் இரண்டு. எனவே இந்த கோவிலில் இந்த இரண்டு இரண்டான விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு ஆச்சரியம் தோன்றுகிறது. வாருங்கள், அது என்னவென்று பார்ப்போம். முதலில் இரண்டு வரலாறுகளை பார்ப்போம். அகத்திய முனிவர் காசிக்கு செல்லும் வழியில் இக்கோவிலுக்கு வந்துள்ளார். இங்குள்ள தல விருட்சமான ஏறு அழிஞ்சல் மரம், இந்த மரத்தின் சிறப்பை நான் பிறகு கூறுகிறேன் மக்களே. அருமையான அதிசயமான செய்தி அது. இந்த மரத்தின் கீழ் நூற்றி எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டு வந்தால் காசிக்கு செல்லும் அந்த பலன் கிடைக்கும் என்பதை அறிந்த அகத்திய முனிவர் நூற்றி எட்டு சிவலிங்கங்களை செய்து வைக்கிறார். நம்முடைய மரபுப்படி எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுதும் விநாயகரை வழிபட்டு தான் தொடங்க வேண்டும். அகத்திய முனிவர் விநாயகரை வழிபடாததால் நூற்றி எட்டு லிங்கங்களும் ஒன்றாக இணைந்து விநாயகராக அவருக்கு காட்சியளிக்கிறது. இதனை உணர்ந்து அகத்திய முனிவர் நூற்றி எட்டாவதாக இன்னொரு சிவலிங்கத்தையும் உருவாக்கி அதற்கு நூற்றெட்டீஸ்வரர் என்ற பெயரும் இட்டு மூலவராக பிரதிஷ்டை செய்தார் என்பது இந்த வரலாறு, ஒரு வரலாறு. இரண்டாவது வரலாறை நாம் பார்க்கும் பொழுது அவர் செய்த ஒரு பாவத்திற்காக சிவபெருமானின் சாபத்தால் தீராத வயிற்று வலியால் துன்பப்பட்டார். அப்பொழுது திருத்தணியில் வீற்றிருக்கும் சுப்பிரமணிய சுவாமி அவரை இந்த ஊருக்கு சின்னக்காவனத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று இந்த மரத்தடியில் நூற்றி எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டு வந்தால் அந்த நோய் தீரும் அப்படி என்று சொன்னதனால் அவர் நூற்றி எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை செய்யும் பொழுது விநாயகரை வழிபடாததால் அனைத்தும் ஒன்றாக விநாயகராக காட்சி தர அவர் நூற்றி எட்டாவதாக ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து இந்த நூற்றி எட்டு லிங்கங்கள் உள்ளடக்கிய அந்த விநாயகரை அந்த ஏறு அழிஞ்சல் மரம் என்ற அந்த தல விருட்சத்தின் கீழ் வழிபட்டதாக வரலாறு இன்னொரு வரலாறு கூறுகிறது. அடுத்த இரண்டு சிறப்புகளை நாம் பார்க்கும் பொழுது இந்த ஊர் பொன்னேரி என்ற இந்த ஊர் ஒரு காலத்தில் சதுர்வேதபுரமாக இருந்த பொழுது இதற்கு இந்த மூலவருக்கு சதுர்வேதநாதர் என்றும் அம்பாளுக்கு சிவகாமி அம்மையார் என்றும், அதேபோல் நூற்றெட்டீஸ்வரர், அஷ்டோத்திரவல்லி இந்த இரண்டு சிவலிங்கங்களும் இரண்டு அம்பாளும் இங்கே இருந்து அருள் பாலிக்கின்றனர். அவர்களுக்கு முன்னே இரண்டு நந்திகள் இருந்து அழகாக காட்சி அளிக்கின்றன. இதற்கு பிறகு இன்னொரு இரண்டை நாம் காணும் பொழுது இந்த தலத்தின் சிறப்பு முதலாவதாக, அதாவது வள்ளலார் என்று அன்போடு அழைக்கப்படும் வள்ளல் பெருமான் தன்னுடைய தாயாரோடு இங்கே வந்து இந்த நூற்றெட்டீஸ்வரரை வணங்கினார் என்பது ஒரு வரலாறு. எப்படி எனில், வள்ளல் பெருமானின் தாயாருக்கு இதுதான் தாய் வீடு. இந்த ஊர் சின்னக்காவனம் என்பதுதான் தாய் வீடு. அம்மையார் வடலூரிலே தன் கணவர் மறைந்த பிறகு தன் குழந்தைகளை அழைத்து கொண்டு தன் தாய் வீட்டுக்கு வந்து விடுகிறார். அப்பொழுது வள்ளலார் சிறு குழந்தை. அந்த குழந்தையை தூக்கி கொண்டு அவரது தாயார் ஆகிய சின்னம்மை நூற்றெட்டீஸ்வரர் கோவிலில் வந்து வணங்கி வழிபட்டதாக ஒரு செய்தி உள்ளது. அருமையான இச்செய்தியை கேட்கும் பொழுதே மிகவும் உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது. இன்னொரு சிறப்பு, இன்னொரு அதிசயமான இந்த தலத்தின் செய்தி என்னவென்றால், இத்தலத்தின் தல விருட்சமான ஏறு அழிஞ்சல் மரம். இந்த மரத்தில் இருக்கின்ற காய்களெல்லாம் கீழே விழுந்து, காய் விழுந்த உடனேயே அதன் உள்ளே இருக்கும் அந்த விதைகளெல்லாம் சென்று மரத்தோடு ஒட்டி கொள்ளுமாம். இது கண்ணூடாக பார்த்தவர்களும் இருக்கிறார்கள். காலம் காலமாக இது நடந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுதும் அந்த மரத்தின் அந்த விதைகள் எல்லாம் ஒட்டி கொண்டுள்ள அந்த இடம் வெள்ளை வெள்ளையாக தெரிகிறது. இது ஒரு மிக ஒரு அதிசயத்தக்க ஒரு சிறப்பு. இப்படி பல அரிய செய்திகளை கொண்டுள்ள சின்னக்காவனம் நூற்றெட்டீஸ்வரர் கோவிலில் நாங்கள் மகா சிவராத்திரி அன்று அங்கே அமர்ந்து இறைவனை வழிபட்டது மிகவும் மனதிற்கு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது.
இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான இந்த கோவிலை மூன்றாம் நந்திவர்ம பல்லவன் கட்டியதாக அங்குள்ள கல்வெட்டுகள் கூறுகிறது.
என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்திடுங்க. வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.